இனி பஸ், மின்சார ரயில், மெட்ரோ ரயில்னு பயணிக்கக்கூடிய முறை மாறுது. சென்னையில் ஒரே டிக்கெட்ல மூன்று விதமான வாகனங்கள்ல செல்லக்கூடிய வசதி வர இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சென்னையில் மாநகர பேருந்துகள், புறநகர மின்சார ரயில்கள், மெட்ரோ ரயில் என அனைத்துமே அப்படி வந்து ஒரே டிக்கெட்ல பயணிக்கக்கூடிய வகையில் புதிய செயலியை இந்த மாத இறுதியில் அறிமுகம் செய்ய இருக்காங்க அப்படின்னு ஒரு தகவலும் வெளியாகியிருக்கு. இந்த செயலி மூலம் எந்தெந்த பகுதிகளுக்கு எப்படி செல்லணும் அப்படின்னு, எந்த வகை போக்குவரத்து பயன்படுத்தினா விரைவாக செல்ல முடியும் அப்படின்னு பல்வேறு தகவல்களும் ஆப்ல இடம்பெறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதோடு சேர்த்து அப்படித்தான் சென்னையில் பேருந்து, புறநகர் ரயில், மெட்ரோ ரயில்னு அனைத்திலுமே பயணம் செய்யக்கூடிய ஒரே டிக்கெட் கொண்டு வரப்படும் அப்படின்னு அறிவிப்பும் வெளியாகியுள்ளது. இதற்காக தனியாக செயலி உருவாக்க சென்னை ஒருங்கிணைந்த போக்குவரத்து குழுமம் டெண்டர் விடப்பட்ட நிலையில அந்த பணிகள் முடிந்திருக்கு அப்படின்னும், QR code மூலம் அதை அனைத்து பொது போக்குவரத்திலும் ஒரே டிக்கெட்ல பயணம் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன்படி முதல் கட்டமாக சென்னை மாநகர போக்குவரத்து கழக பேருந்துகளுக்கு அப்படிதான் கூடிய விரைவில் தானியங்கு பயணச்சீட்டு வழங்கும் முறையை கொண்டு வரப்படும் அப்படின்னும், வரும் நாட்கள்ல மற்ற நகரங்களுக்கு இந்த திட்டம் விரிவுபடுத்தப்படும் அப்படின்னு சொல்றாங்க. 2025ஆம் ஆண்டு அப்படி ஆகஸ்ட் மாதம், அதாவது இந்த மாத இறுதிக்குள்ள சென்னையில் உள்ள பேருந்துகளில் எல்லாம் பயணிகள் தகவல் அமைப்பு வழங்கப்படும் அப்படின்னும், அதாவது பேருந்துகளில் தானியங்கி மூலம் எந்த நிறுத்தம் என்ற அறிவிப்பு வெளியிடப்படும். இது போக உலக வங்கி மற்றும் ஜெர்மன் வங்கியான KfW ஆகியவற்றிலிருந்து வரும் நிதியுதவியுடன் 1500 மின்சார பேருந்துகளை வாங்க திட்டமிட்டுள்ளதாகவும் மாநகராட்சி நிர்வாக இயக்குநரும் கூறியிருக்காரு. சென்னை மாநகர மதிப்பீட்டின்படி சென்னை மாநகர போக்குவரத்து அமைப்புக்கு மொத்தம் 5000 பேருந்துகள் தேவைப்படுவதாகவும், இதனால் பேருந்துகள் எண்ணிக்கையை அதிகரிக்கவும் செயல்முறை தொடங்கப்பட உள்ளதாகவும் MTC நிர்வாகமும் தெரிவித்திருக்காங்க. புதிய டிக்கெட் முறை, அதாவது இது போக மாநகர போக்குவரத்து கழகம் மார்ச் முதல் வாரத்தில் தானியங்கி பயணச்சீட்டு வழங்கும் முறையை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதன்படி விரைவில் பயணிகளுக்கு பயணிகள் தகவல் அமைப்பு BIS வழங்கப்படும் அப்படின்னும், அதே போல தானியங்கி டிக்கெட் அமைப்பும் வழங்கப்படும். பேருந்துகளில் இருக்கும் கருவி ஒன்றை ஸ்கேன் செய்து நாம டிக்கெட் எடுக்கலாம் அப்படின்னும், மற்ற மாநகர பேருந்து கார்டுகள் எதிர்காலத்தில் வழங்கப்படும் அப்படின்னும், அதை இதில் டேப் செய்தும் டிக்கெட் எடுக்கலாம் அப்படின்ற செயல்முறையும் கூடிய விரைவில் வரும் அப்படின்னும் எதிர்பார்க்கப்படுது. நாம் செல்லும் தூரத்திற்கு ஏற்றபடி டிக்கெட் வழங்கப்படும். வெளிநாடுகளில் இப்படி டேப் செய்யும் முறை அமலில் இருக்கு. அதே முறை சென்னையிலும் கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெட்ரோ வழங்க உள்ள ஸ்மார்ட் கார்டுகளை இப்படிப்பட்ட பேருந்துகளில் பயன்படுத்தக்கூடிய வசதியும் கூடிய விரைவில் வர இருக்கு. சென்னையில் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு செல்ல பேருந்து, மெட்ரோ, மின்சார ரயில் உள்ளிட்ட 3 ஆப்ஷன்களையும் மக்களுக்கு இருக்கு. ஆனா இது மூன்றிற்கும் மக்கள் தனியாக டிக்கெட் எடுத்து வருகிறார்கள். மக்கள் தனித்தனியாக பயணச்சீட்டு பயன்படுத்தும் நிலையில் இவை அனைத்தும் ஒரே பயணச்சீட்டை பயன்படுத்தி முறையை கொண்டு வர தமிழ்நாடு அரசு முடிவு செய்திருப்பதாகவும், கூடிய விரைவில் இதற்கான அறிவிப்பும் வெளியாக வாய்ப்பு உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது.